அனைவருக்கும் வணக்கம். Karur சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சு. இருந்தாலுமே அதோட தாக்கம் இன்னும் குறையல. நாற்பத்தோரு உயிர்கள், மிகப்பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்துச்சு. பட் முக்கியமான விஷயங்களை பேச வேண்டிய அரசியல் கட்சிகளும் சரி, பொதுத்தளமும் சரி, சோசியல் மீடியாலும் சரி, அதை தாண்டி நிறைய விஷயங்கள் கொஞ்சம் சம்மந்தமில்லாத விஷயங்களை பேசுகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு அச்சம் இருக்கு. நாளுக்கு நாள் அரசியல் வந்து ஒரு ஒரு நாகரிகமான அரசியல் வரணும், ஒரு டீசெண்டான பாலிடிக்ஸ் வரணும், ஒரு மாற்று அரசியல் வரணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருப்போம். நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்போம், இளைஞர் நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்போம். பட் இருக்க இருக்க பின்னாடி போகுது, ரொம்ப டர்ட்டியான பாலிடிக்ஸ் வந்துட்டு இருக்கு. ரொம்ப ஏற்றுக்கவே முடியல. ஒரு என்ன மக்கள் எல்லாம் பொதுமக்கள் எதிர்பார்க்கறது என்ன, அதுக்கான நியாயம் உண்மையிலே பார்த்தீங்கன்னா ஒரு விபத்து நடந்துச்சா, அங்கே இல்லை ஒரு திட்டமிட்டு ஒரு சதி நடந்துச்சா இப்படிங்கிறத நீதிபதி விசாரிச்சு அவங்க தலைமையில இந்த ஆணையம் எந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்கும்னு தெரியல. ஏன்னா தூத்துக்குடியில நடந்த துப்பாக்கி சூடுலையும் சரி, இந்த ஆணையம் வந்து பரிந்துரைச்சதெல்லாம் நடைமுறைப்படுத்துனாங்கன்னு தெரியல. அப்படி இருக்கும்போது நீதிமன்ற தலைமையில ஒரு அமர்வோ சரி, இல்லை ஒரு சிபிஐ விசாரணையோ விசாரிச்சு குறுகிய காலத்துல இதுக்கான ஒரு நீதி கிடைக்கணும். என்ன நடந்துச்சு, உண்மையான என்ன நடந்துச்சு, ஏன்னா ரெண்டு பேர் சைட்லயும் அலிகேஷன் வைக்கிறாங்க. வீடியோ ஃபுட்டேஜஸ் நிறைய சோசியல் மீடியா சுத்திட்டு இருக்கு. உங்களுக்கு அதாவது திட்டமிட்ட சதி மாதிரியும் நடந்துட்டு இருக்கு. இன்னொரு சைடு பாத்தீங்கன்னா ஒரு விபத்து மாதிரி நடந்துடுச்சு, ஒரு கூட்ட நெரிசலுக்காக தான் ரொம்ப நேரம் கழிச்சு வந்ததுனாலதான் பிரச்சனைன்னு சொல்லி அவங்க சைடில் நடந்துட்டு இருக்கு. என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு தெளிவான இதை வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்ற தீர்ப்பு மூலியமாவும் சரி, ஒரு அமர்வு மூலியமா இல்லை சிபிஐ மூலியமா மக்களுக்கு வந்து தெரியப்படுத்தணும். அது ரொம்ப முக்கியம். இன்னொன்று, நம்ம நாட்டில் ஜனத்தொகை அதிகமாக இருக்குன்னு ஒரு காரணமா என்னன்னு தெரியல, உயிர்கள் போறது. இப்போ பெங்களூர்ல நம்ம நடந்துச்சு பார்த்தோம். ஐபிஎல்ல ஆர்சிபி வின் பண்ணதுக்கு ஒரு சில பேர் குறுகிய இடத்துல அவ்வளோ பேர் கூடுனால ஒரு பத்து பேர் கிட்ட இறந்தாங்க. இந்த மாதிரி உயிரிழப்புகள் கும்பமேளான்னு ஆரம்பிச்சு நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த உயிரிழப்புகள் வந்து நம்ம அது கடந்து போறோம், அதுக்கப்புறம் ரியாக்ஷன் நடக்கிறோம், அது என்ன நடந்துச்சுங்கிறத அதை பத்தி ரொம்ப நாள் பேசிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் சரி அந்த மாதிரி விஷயம் நடக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நடந்ததுக்கப்புறம் அதிகமாக பேசுறோம். இதை முழு முழுமையா இதை வந்து ஒரு முடிவு கொண்டு வர, ஒரு தீர்வு கொண்டு வரணும். அதை நோக்கி யோசிக்கணும். அதை நோக்கி அரசாங்கமும் சரி, அதை நோக்கி மொத்த சிஸ்டமும் இனிமேல் இந்த மாதிரி ஒரு நடக்கக்கூடாது. அந்த கட்சியும் சரி, எல்லா கட்சிகளும் சரி, கூட்டம் போட்டுங்கன்னா ஊருக்கு ஒதுக்கு புறமான இடத்துல வந்து கூட்டம் போடுங்க. அவங்க பயங்கரமான கூட்டம், இவ்வளவு கூட்டத்தை வந்து நிக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா வெளியூர்ல வந்து நிக்கிறவன் வந்து ஒரு நாலு தெரு தள்ளியோ ஒரு நாலு கிலோமீட்டர் தள்ளியோ வந்தாலும் அங்கேயே வந்து நிற்பாங்க. ஸோ அது வந்து பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி ஒரு கூட்டங்களுக்கு வந்து இனிமேல் அனுமதிக்கப்படணும். பொதுமக்கள் எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாம இந்த மாதிரி ஒரு ஒதுக்குப்புற இடத்துல வந்து எல்லா கட்சிகள் கூட்டமும் நடத்தணும். இன்னொன்று, நேரமும் சரி கரெக்டாக பிளானிங் பண்ணி கரெக்டாக எக்ஸிபிஷன் பண்ணணும். டிவிக்கே சரி, எல்லா கட்சிகளுக்கும் நம்ம ஒரு வேண்டுகோள் மாதிரி விடுறோம். உங்க கட்சி ஏதாவது தப்பு பண்ணா அதை வந்து கன்ஸ்ட்ரக்டிவா கிரிட்டிசிசம் பண்ணுங்க, அதான் ரொம்ப நல்லது. அந்த கட்சிக்கு அப்புறம் தான் ஆர்கானிக்கா க்ரோத் ஆகும். பெரும்பான்மை பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா இஷ்யூ பேஸ்ல இந்த இஷ்யூல இவங்க தப்பு, இந்த இஷ்யூல ரைட் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஜென்ரலா எல்லாருமே அப்படிதான் நினைப்போம். பட் இருந்தாலும் ஒரு சில பேர் என்ன நடந்தாலும் நான் டிஎம்கே சப்போர்ட் பண்ணுவேன், என்ன நடந்தாலும் டிவிகே சப்போர்ட் பண்ணுவேன், என்ன நடந்தாலும் ஏடிஎம்கே சப்போர்ட் பண்ணுவேன், காங்கிரஸ் சப்போர்ட் பண்ணுவேன், பிஜேபி சப்போர்ட் பண்ணுவேன், மோடி எது கொண்டு வந்தாலும் நான் எதிர்ப்பேன், மோடி எது கொண்டு வந்தாலும் நான் ஆதரிப்பேன், இப்படிங்கிறமான ஒரு மனநிலை மிக ஆபத்தானது. கன்ஸ்ட்ரக்டிவான கிரிட்டிசைசம் வைங்க. இது தப்புனா எல்லாருமே சேர்ந்து தப்புன்னு சொல்லுவோம், இது ரைட்டுனா எல்லாருமே சேர்ந்து ரைட்டுன்னு சொல்லுவோம். பெரும்பான்மை மக்கள் பார்த்தீங்கன்னா அப்படிதான் நிற்கணும். அப்பதான் ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியல் வரும்.
ரொம்ப மிகவும் பின்தங்கி போய் தனி மனித தாக்குதல் எந்த நாடத்துலையும் சரி தனி மனித தாக்குதல் வந்து ஏற்றுக்க முடியாது. ஒருத்தர் வந்து போட்டு சைக்கோன்னு சொல்றதா இருக்கட்டும், விஜய் அவர்கள் மீது ரொம்ப மிகப்பெரிய தனி மனித தாக்குதல் பண்றதா இருக்கும், எந்த அளவுக்கு ஏத்துக்க முடியும்? அவரு மிகப்பெரிய வழியில இருப்பாரு, எல்லாருக்குமே புரிஞ்சுக்க முடியுது. அவர் நிச்சயம் கரூர் மக்களை வந்து சந்திக்க போறாரு. அவர் பக்கத்துல என்ன தவறு இருக்கு, கன்ஸ்ட்ரக்டிவா கிரிட்டிசிசம் வாங்கி இனிமேல் ரெண்டு வாரம் கழிச்சு பயணங்கள் தொடரும், அரசியல் திரும்பி உண்மையோட வலிமையா இருக்கும், தைரியமா இருக்கும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கான வழிமுறைகள் என்ன, அதை வந்து எல்லாருமே சொல்லணும். அங்க இருக்க நிர்வாகிகளும் சரி, அடுத்த கட்ட நிர்வாகிகளும் சரி, கன்ஸ்ட்ரக்டிவா கிரிட்டிசைஸ் வச்சு இது இதெல்லாம் பண்ணலாம், ப்ராப்பரா பிளானிங். ஏன்னா விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா முதல் ரெண்டு மாநாட்டிலையும் சரி, நாலு மணிக்கு மதுரை மாநாடு ஆரம்பிக்கணும்னா முன்னாடியே ஸ்பீச் ஆரம்பிச்சு ரொம்ப சீக்கிரமா முடிச்சுட்டாங்க. அப்பயும் இதே மாதிரி ஒரு சில பேர் விமர்சனம் வச்சிருந்தாங்க, என்ன நம்ம மாநாடுன்னா ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு பத்து மணி தான் முடிக்கணும், இவ்வளவு சீக்கிரம் முடிச்சுட்டு போயிட்டாருன்னு. அவருக்கு அந்த கான்சிக்வன்ஸ் தெரிஞ்சனால தான் நோ காம்ப்ரமைஸ்ங்கிற எப்பயுமே சொல்லுவார். அதுபடிதான் அவர் சீக்கிரமா முடிச்சுட்டு போனாங்க. அதுலயுமே பார்த்தோம், மதுரை மாநாட்டில் ஒன்று ரெண்டு பேர் வந்து அதிகமான வெயில்ல வந்து இது பண்ணியிருப்போம். திருச்சியோட சந்திப்பு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில பார்த்தீங்கன்னா நம்ம நேரில் கலந்துக்கிட்டு நம்ம வீடியோ சொல்லியிருப்போம், ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறது. ப்ராப்பரா ஒரு பிளானிங், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் மக்கள் வந்து வெயிட் பண்றது வந்து பெருசா ரொம்ப எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு அஞ்சாறு மணி நேரத்துல தண்ணி கூட சரியா இல்லாம உணவு இல்லாம வெயிட் பண்றது மிகப்பெரிய சவாலான விஷயம். தாவைக்காக இல்லை, எந்த கட்சிக்குமே இது பண்ணா மக்கள் மத்தியில ஒரு அதிருப்தி தான் ஏற்படும், அது தப்பும் கூட. அதை வந்து சரி செஞ்சுக்கணும். ப்ராப்பரா இந்த இடத்துல நாலு மணிக்கு வரோம்னா நாலு மணிக்கு வரோம்னா ஒரு அஞ்சு மணிக்குள்ள வந்துடணும். ஒரு மணி நேரம் வேணா நம்ம எக்ஸஸ் டைம் வேணா கொடுக்கலாம், அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள வந்துடணும். மக்களும் அந்த ஒரு மணி நேரம் தான் வெயிட் பண்ணி, நேரம் வந்து ரொம்ப முக்கியமானது, அதை வந்து கரெக்டான செலவிடணும். இன்னொன்னு, பொதுமக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அவேர்னஸ் வரணும். தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்கு. உங்களோட குழந்தைகள், உங்களோட உயிர்கள் பார்த்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கு தான் ரொம்ப முக்கியம், உங்களுக்கு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா அதுக்கப்புறம் நிவாரணம் எல்லாருமே தந்தாலுமே நீங்க அதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு வீடியோல பாத்துக்கலாம், டிவியில பாத்துக்கலாம். முன்னாடி சொல்லியிருந்தேன், திரும்பி ரிப்பீட் பண்ண வரல. அந்த மாதிரி மக்கள் வந்து ரொம்ப விழிப்போட இருக்கணும். இந்த மணி மீட்டிங்னா அத்தனை மணிக்கு தான் போய் சேரணும். முன்னாடியே போய் காலை கரெக்டாக போய் நிற்கிறது எந்த ஒரு அபத்தமான ஒரு செயல், அதை நம்ம செய்யக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எண்ணூர்ல ஒரு ஒன்பது பேர் அனல் மின் நிலையத்துல வேலை பார்த்த வடநாட்டு தொழில் அசாமை சேர்ந்த தொழிலாளர்கள் பார்த்தீங்கன்னா இறந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு திருவண்ணாமலையில ஒரு பெண் பார்த்தீங்கன்னா பாலியல் ரீதியா வன்கொடுமை சில பாதிக்கப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நடக்க நடக்க நடந்துட்டு இருக்கு. எல்லாத்தையுமே கன்ஸ்ட்ரக்டிவான கிரிட்டிசிசம் கொடுத்து இது ஃபியூச்சர்ல நடக்காம என்ன பண்ணுவோம், முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி விஷயங்கள் தவறுகள் தப்பு, அதாவது தெரியாம செஞ்சா தவறு, அதை வந்து திருத்திக்கலாம். தெரிஞ்சே ஒரு பயமின்மையோட செய்யறத வந்து அரசாங்க சட்டத்திட்டங்களாலும் சரி, கடுமையான நடவடிக்கைகளும் சரி, முடிஞ்ச அளவுக்கு இதை குறைச்சி ஜீரோ பெர்சன்ட் ரேட் அப்படிங்கிற ரேட்டு கொண்டு போகணும். அதான் சாமானிய மக்கள் நிம்மதியா ஒரு வெளியில போயிட்டு வந்து அடிப்படையான தேவைகள் தான் கேட்கறாங்க. அதை செஞ்சு கொடுக்க வேண்டிய பொறுப்பு அரசாங்கம் எல்லா கட்சிகளுக்குமே உண்டு, எல்லா அமைப்பாளர்களுக்கும் உண்டு. அரசு வந்து கவனம் செலுத்தணும். உயிர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு வந்து விபத்து மூலியமா சரி, நம்ம டே டு டே லைஃப்ல வந்து பாக்குறோம், நிறைய பேர் உடம்பு முடியாம நிறைய விஷயம் சொல்றாங்க. முன்ன மாதிரி ஒரு உடம்பு இல்லை, எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு அவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க. அப்படி இந்த மாதிரி ஒரு உயிரிழப்புகள் நடந்துட்டு இருக்கு. ஆக்சிடென்ட்னால உயிரிழப்புகள் நடந்துட்டு இருக்கு. மது குடிச்சு அவ்வளவு பேர் இறக்குறாங்க. அது வேற வேற காரணத்தினால மது ஒரு மெயின் ஃபேக்டரா இருக்கு. இந்த மாதிரி இந்தியா ஃபுல்லா பல தரப்புல பட்டல நம்ம கைமீறி மரணங்கள் நடந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு மேன்மேட் மிஸ்டேக்கா கூட்ட நெரிசல்ல இது ஒரு கடைசியா இருக்க அதுக்கான ஃபர்ஸ்ட் வேலை பொதுமக்கள் எதிர்பார்க்கறது தான். இனிமேல் இப்படி ஒரு நடந்துடக்கூடாது. அதுக்கு என்ன முன்னெச்சரிக்கை தேவை? அரசும் சரி, எல்லா கட்சிகளும் சரி, யார் யார் பெரிய கூட்டம் நடத்துறாங்க எல்லாருக்குமே இதுக்கான பொறுப்போடு உணர்ந்து இனிமேல் மேற்கொண்டு இந்த மாதிரி ஒரு நடக்க முடியாம பண்றதுதான் உண்மையா மக்கள் எதிர்பார்க்கறது தான். இது இந்த நடந்ததுக்கு ஒரு நீதி வேணும். இதுக்கு மேல இது நடக்கக்கூடாது. எப்படி வந்து முறைப்படுத்தணும், ஸ்ட்ரீம்லைன் படுத்த வேண்டியது பொறுப்பு அனைத்து தரப்புக்கும் உண்டு. கன்ஸ்ட்ரக்டிவா உங்க கட்சியில நீங்க கிரிட்டிசைஸ் வைங்க, ஒரு டிஸ்கஷன் பண்ணுங்க, எப்படி பெட்டரா பாலிடிக்ஸ் உருவாக்கலாம், முன்னாடி நடந்துட்டு ஒரு டர்ட்டியா இப்ப எப்படி மாத்தலாம், ஒரு புது விஷயத்தை எப்படி நம்ம கொண்டு போகலாம், நல்ல விஷயத்தை நோக்கி முன்னெடுக்கணும்னு நம்ம விரும்புறோம். மக்களுக்கு எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாம அரசியல் நடக்கணும். தனி மனித தாக்குதலா இருக்கட்டும், ஒரு திட்டமிட்டு ஒரு அஜெண்டா வச்சு இவரை போய் அடிக்கிறதா இருக்கட்டும், சேம் டைம் எந்த நடந்தாலுமே அரசை குறை சொல்றது, தரந்தாலும் விமர்சனம் பண்றது, எந்த சைட்ல நடந்தாலும் ஏத்துக்க முடியாது. இதுல வந்து அரசு சைட்ல இருந்து விமர்சனம் பண்றவங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கை இருக்கிறது இல்லை. அது எதிர்த்தரப்புல தாவேக்கலன் சரி, பிஜேபி பிஜேபில இருந்து சரி, அவங்க ஒரு விமர்சனம் பண்ணா வந்து ஒரு அரெஸ்ட் பண்றதா இருக்கும். கருத்து சுதந்திரங்கிற பேச்சுல எந்த மாதிரி இதை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. எல்லா கட்சிகளுக்கும், ஆளுங்கட்சி சரி எதிர்கட்சி, எல்லா கட்சிகளுக்கும் பொதுவாக சட்டம் திட்டத்தை கொண்டு வாங்க, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஸ்ட்ரீம்லைன் பண்ணுங்க. இதை வந்து ரொம்ப முக்கியமா எல்லாரும் போய் பேசணும். முறைப்படுத்த வேண்டிய ஒண்ணு கூட்டங்கள், எல்லா கூட்டங்களும் முறைப்படுத்த வேண்டிய ஒண்ணு. எந்த ஒரு உயிர் கள்ளச்சாராயம் குடிச்சு அவ்வளவு பேர் இருந்தாங்க, எதனால உயிர் தானே, எல்லா உயிருக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். ஒரு உயிர் கூட நம்ம ஒரு அலட்சியத்தினாலும் சரி, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், ஒரு இயற்கை டிசாஸ்டர், வெள்ளம் வருது அப்படிங்கன்னா அதுவே நம்ம குறைக்கிறோம். வெள்ளம் வந்தாலுமே மக்கள் பாதிப்படையக்கூடாம நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்க சமயத்துல இந்த மாதிரி விஷயங்கள் அடியோடு நடக்கக்கூடாது. முன்னாடி ஒரு நடந்துச்சு அதுக்கப்புறம் நடக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு செயல் தான் உண்மையான அந்த இறந்து போன மக்களுக்கும் சரி, அந்த குடும்பம் சரி, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு சிறந்த ஒரு ஜஸ்டிஸா இருக்கும், நீதியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஒப்பீனியனும் அதுதான் இருக்கு. இனிமேல் மேற்கொண்டு இப்படி நடக்கக்கூடாது. நான் திருப்பி திருப்பி சொல்றேன்னா இப்ப இந்த சமயத்துல இது சொல்லணும், இதை தான் அதிகமா பேசணும். அதை விட்டுட்டு ஒரு அஜெண்டாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணிட்டு ஒரு ட்ரோல் பண்ணிட்டு அப்படிங்கிற பேசுறத விட தீர்வை நோக்கி போகணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ என் பண்ணிக்கிறோம். Thank you.